Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து டேஸ்டான கனவா வறுவல் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். வாங்க கனவாவோட நன்மைகளை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்தது கனவா வறுவல் எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். கனவாவில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் பாஸ்பரஸும் அதிகமாக இருக்குது. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. அதில் எப்போ கனவாவை பார்த்தாலும் டக்குன்னு வாங்கி சமைச்சிருங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கனவோட டேஸ்ட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கனவா பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. எத்தனை பேருக்கு கனவா பிடிக்கும்னுங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு கனவா வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ கு அடுப்பில் வந்து ஒரு குக்கர் சேர்த்துட்டு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடு ஏறட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டு இதில் முப்பது போல் உரிச்ச சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். முழுசாக தான் வெங்க வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து. இதுலேயே ரெண்டு போல் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிப்போம். இப்போ லைட்டாக வந்து வதங்கிட்டு பாருங்கள். இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு கனவா சுத்தம் பண்ண தெரியாதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்தது வீடியோவாக கனவா எப்படி சுத்தம் பண்ணுறதுங்கிறத வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ கனவா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து ரெண்டே மசாலா தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்க போகிறதில்ல. நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடயே தேங்காவும் பெருஞ்சீரகமும் சேர்த்து வந்து அரைச்சிருக்கேன். அந்த சாந்தியும் வந்து சேர்த்துக்கலாம். அதில் காரம் கொஞ்சம் கூட சேர்த்தாலும் நம்ம தேங்காய் சேர்க்கும் போது காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை கொஞ்சமாக வந்து தண்ணி விடு தண்ணி வந்து சேர்த்துங்க. ஏன்னா கனவால ஆல்ரெடி தண்ணி விடணுங்கிறதால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து அதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இப்போ குக்கரை வந்து மூடிட்டு ஒரு மூணு விசில் போல் வச்சுக்கலாம். இப்போ மூணு விசில் வந்து நல்லா கனவா வந்து வெந்துட்டு இதை வந்து இப்போ ஒரு சட்டியில் மாற்றிட்டு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கணும். வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து கனவா வறுவல் வந்து ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூ இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் சின்ன வெங்காயம் சேர்த்த கனவா வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு நீங்கள் நார்மலாக சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இல்லை ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆன்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.